பின்பு அவரவர் தங்கள் தங்கள் வீட்டுக்குப் போனார்கள் இயேசு மலைக்கு போனார் மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லோரும் அவரிடத்தில் வந்தார்கள் அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார் அப்பொழுது உபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை வேதவாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி போதகரே போதகரே இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள் இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொள்ள வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே நீர் என்ன சொல்கிறீர் அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள் இயேசுவு குனிந்து விரளினால் தரையிலே எழுதினார் அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக் கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மே முதலாவது கல்லெறிய கடவன் அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார் அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள் இயேசு தனித்திருந்தார் அந்த ஸ்திரீ நடுவே நின்றார் இயேசு இருந்து அவர்கள் இங்கே முருவன் ஆகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா ஆண்டவரே நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை நீ போ இனி பாவம் செய்யாதே மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி நான் உலகத்திற்கு இருக்கிறேன் என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் உன்னை குறித்து நீயே சாட்சி கொடுக்கிறாய் உன்னுடைய சாட்சி உண்மையானதல்ல என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையாய் இருக்கிறது ஏனெனில் நான் எங்கிருந்து வந்தேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறிந்திருக்கிறேன் நீங்களோ நான் எங்கிருந்து வருகிறேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறியீர்கள் நீங்கள் மாம்சத்திற்கேற்றபடி நியாயம் தீர்க்கிறீர்கள் நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறதில்லை நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும் ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம் இரண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று உங்கள் பிரமாணத்திலும் எழுதியிருக்கிறதே நான் என்னை குறித்து சாட்சி இருக்கிறேன் என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் உம்முடைய பிதா எங்கே என்னையும் அறியீர்கள் என் பிதாவையும் அறியீர்கள் நீங்கள் என்னை அறிந்தீர்கள் ஆனால் என் பிதாவையும் அறிவீர்கள் தேவாலயத்திலேயே சுபதேசம் பண்ணுகிறபோது போது தர்ம இருக்கும் இடத்தில் இந்த வசனங்களைச் சொன்னார் அவருடைய வேலை இன்னும் வராதபடியினால் ஒருவனும் அவரை பிடிக்கவில்லை நான் போகிறேன் நீங்களே என்னை தேடி உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் நான் போகிற இடத்துக்கு வர உங்களால் கூடாது நான் போகிற இடத்திற்கு வர உங்களால் கூடாது என்கிறானே தன்னைத்தான் கொலை செய்து கொள்வானோ நீங்கள் தாழ்விலிருந்து உண்டானவர்கள் நான் உயர்விலிருந்து உண்டானவன் நீங்கள் இந்த உலகத்திலிருந்து உண்டானவர்கள் நான் இந்த உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன் நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் யார் என்று சொல்லும் நான் ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லியிருக்கிறவர்தான் உங்களை குறித்து பேசவும் நியாயம் தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர் நான் அவரிடத்தில் கேட்டவைகளை உலகத்துக்கு சொல்கிறேன் பிதாவை குறித்து பேசினார் என்று அவர்கள் அறியாதிருந்தார்கள் நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்றும் நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன் என்று அறிவீர்கள் என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார் பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை இவைகளை அவர் சொல்லுகையில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் நீங்கள் என் உபதேசத்தில் நினைத்திருந்தால் மையாகவே என் சீசியராயிருப்பீர்கள் சத்தியத்தையும் அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் நாங்கள் ஆபிரகாமிற்கு சந்ததியாயிருக்கிறோம் நாங்கள் ஒரு காலம் ஒருவனுக்கும் அடிமைகளாயிருக்கவில்லை விடுதலையாவீர்கள் என்று நீர் எப்படி பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திறான் குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறார் ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் நீங்கள் ஆபிரகாமின் சந்ததி என்று அறிவே ஆனாலும் உங்களுக்குள்ளே என் உபதேசம் இடம்பெறாதபடியால் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள் நான் என் பிதாவினிடத்தில் கண்டதை சொல்லுகிறேன் நீங்களும் உங்கள் பிதாவினிடத்தில் கண்டதை செய்கிறீர்கள் நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாக இருந்தால் ஆபிரகாமின் கிரியைகளை செய்வீர்கள் தேவனிடத்தில் கேட்டிருக்கிற சத்தியத்தை உங்களுக்கு சொன்ன மனுஷனாகிய என்னை கொல்ல தேடுகிறீர்கள் ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே நீங்கள் உங்கள் பிதாவின் கிரியைகளை செய்கிறீர்கள் நாங்கள் வேசி தனத்தினால் பிறந்தவர்கள் அல்ல ஒரே பிதா எங்களுக்கு உண்டு அவர்தான் எங்களுடைய தேவன் தேவன் உங்கள் பிதாவாக இருந்தார் என்னிடத்தில் அனுப்பியிருப்பீர்கள் ஏனெனில் நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன் நான் சுயமாய் வரவில்லை அவரே என்னை அனுப்பினார் என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள் என் உபதேசத்தை கேட்க இருக்கிறதுனால் அல்லவா நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள் உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின் பணியை செய்ய இருக்கிறீர்கள் அவன் ஆதி முதற்கொண்டு கொண்டு மனுஷக் கொலை இருக்கிறான் சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான் நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறபடியினாலே நீங்கள் என்னை விசுவாசிக்கிறதில்லை என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் என்னை விசுவாசிக்கிறதில்லை தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான் நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை நீங்கள் தேவனால் உண்டாகிறபடி செவி கொடாமல் இருக்கிறீர்கள் உன்னை சமாரியன் என்றும் பிசாசு பிடித்தவன் என்றும் நாங்கள் சொல்கிறது சரிதானே நான் பிசாசு பிடித்தவன் அல்ல நான் என் பிதாவை கணம் பண்ணுகிறேன் நீங்கள் என்னை கனவையிடம் பண்ணுகிறீர்கள் நான் எனக்கு மகிமையை தேடுகிறதில்லை அதை தேடி நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார் ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் நீ பிசாசு பிடித்தவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறோம் ஆப்ரகாமும் தீர்க்க தரிசிகளும் மறித்தார்கள் நீயோ ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் என்றைக்கும் மரணத்தை ருசிப்பதில்லை என்கிறாய் எங்கள் பிதாவாகிய பிதாவாகியும் நீ பெரியவனோ அவர் மறித்தார் தீர்க்க தரிசிகளும் மறித்தார்கள் உன்னை நீ எப்படிப்பட்டவன் ஆக்குகிறாய் என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாய் இருக்கும் என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறார் அவரை உங்கள் தேவர் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஆயினும் நீங்கள் அவரை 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 அறியவில்லை நான் அறிந்திருக்கிறேன் அறியேன் என்று சொல்வேன் ஆகில் உங்களைப் போல் நானும் இருப்பேன் அவரை நான் அவருடைய வார்த்தையை கை கொண்டிருக்கிறேன் உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான் கண்டு களி கூர்ந்தான் உனக்கு இன்னும் ஐம்பது வயது ஆகவில்லையே நீ ஆபரகாமை கண்டாயோ மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னமே நான் இருக்கிறேன் அப்பொழுது அவர் மேல் இறையும்படி கற்களை எடுத்துக் கொண்டார்கள் இயேசு மறைந்து அவர்கள் நடுவை கடந்து தேவாலயத்தை விட்டு போனார்